உங்களது தோல்விகளுக்கு நீங்கள் தான் முழு முதற் காரணம் என்ற உண்மையை என்று புரிந்து கொள்கிறீர்களோ அன்றே உங்கள் வெற்றி தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தன்னுடைய தகுதி என்னவென்று தெரியாதவன் தான் அடுத்தவன் தகுதியை விமர்சனம் செய்து கொண்டே இருக்கிறான். பேச்சு வழக்கில் கூட தவறான வார்த்தைகளை உபயோகிக்கிறீர்கள். ஏன்னா நீங்கள் வாழ்கிறீங்களோ வாழலையோ, நீங்கள் விடும் வார்த்தைகள் வாழ்வாங்கு வாழும். பசிக்குதுன்னு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது, இருக்குதேன்னு சாப்பிட்டா உடம்புக்கு மிகவும் கேடு. வாஸ்துப்படி ஒரு இடத்துல வடகிழக்கு மூலை இழுத்தா நல்லது, தென்மேற்கு மூலை இழுத்தா நல்லது, இப்படி சொல்லி தயவு செய்து தவறான இடத்தை விலைக்கு வாங்கி மாட்டிக்கொள்ளாதீர்கள். ஏன்னா வடகிழக்கு மூலை இழுத்தா ஒன்று வடமேற்கு மூலை கட்டாகும் அல்லது தென்கிழக்கு மூலை கட்டாகும். அதே போல் தென்மேற்கு மூலை இழுத்தது அப்படின்னா ஒன்று வடமேற்கு மூலை கட்டாகும் அல்லது தென்கிழக்கு மூலை கட்டாகும். ஒரு இடம்ங்கிறது நாலு பக்கம் செவ்வகம் அல்லது சதுரமாக இருக்கணும். எக்காரணம் கொண்டும் எந்த மூலையும் இழுத்திருந்தால் மிகப்பெரிய தவறு. கத்தியை விட மிகவும் கூர்மையானது நாம் உதிர்க்கும் வார்த்தைகள். ஆதலால் வார்த்தைகளை உதிர்க்கும் போது மிகுந்த கவனத்துடன் உதிர்ப்போம். நமது வாழ்க்கையில் அடிக்கடி சிரமங்கள் வருவதற்கு மிக மிக முக்கியமான காரணம் நம்முடைய பலவீனங்களை கண்டறிவதற்கு அல்ல, நம்மிடம் ஒளிந்து கொண்டிருக்கின்ற பலங்களை கண்டறிவதற்கே சோதனைகள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அனுபவமும் அவமானமும் மிகச்சிறந்த ஆசான்கள். அவை கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடத்தை வேறு எந்த விலையுயர்ந்த புத்தகத்தினாலையும் கற்றுக் கொடுத்து விட முடியாது. ஆதலால் அனுபவங்களையும் அவமானங்களையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வீடு கட்டி விற்கிறவங்க, அதாவது பில்டர்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு இன்ஜினியர் ஆகட்டும், அல்லது ஒரு மேஸ்திரி, ஒரு கொத்தனார், இல்லை கட்டி விற்கிற ஒரு ஓன் பர்பஸ்க்காக கட்டி விற்கிறவங்களாகட்டும், இல்லை வாடகைக்கு விடுறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு நூறு சதவீதம் வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடுன்னு சொல்லித்தான் விற்கிறாங்க, வாடகைக்கு விடுறாங்க, போக்கியத்துக்கு விடுறாங்க. ஆனால் வாடிக்கையாளர்கள் அது நூறு சதவீதம் வாஸ்து இருக்குன்னு நம்பி ஏமாந்து வாழ்க்கையை தொலைச்சவங்க தான் நிறைய பேர் இருக்கிறாங்க ஒழிய வாழ்ந்தவங்க மிகவும் சில நபர்களே. அதனால் முதல்ல வாஸ்து பற்றிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு வேணும். வாஸ்து மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் அப்படின்னா ஒரு தலை சிறந்த வாஸ்து நிபுணரால் கூட நூறு சதவீத வாஸ்துப்படி வீடு கட்டவே முடியாது. அப்படி இருக்கும்போது மற்றவங்களால் எப்படி கட்ட முடியும்? அதனால் பெரிய தவறுகள் இல்லாமல் சில தவறுகளை ஏற்றுக்கொண்டு வாஸ்துப்படி ஒரு வீட்டை கட்டி கொண்டால் மிகவும் நல்லது. ஒரு வாஸ்து நிபுணரின் ஆலோசனை பெற்று அந்த வீட்டுக்கு குடிபோவது மிக மிக நல்லது, வாஸ்து மீது நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில். நன்றி. வாஸ்துப்படி ஒரு வீட்டுக்குள்ளார படிக்கட்டு போடணும் அப்படின்னா அது தெற்கு மத்தியிலோ மேற்கு மத்தியிலோ தான் போடணும். எக்காரணம் கொண்டு வடக்கு மத்தியிலோ கிழக்கு மத்தியிலோ உள்ளுக்குள்ளே படி போடவே கூடாது, மிகப்பெரிய தவறு. ஒரு இடத்துல ஒரு வீடு கட்டுவதற்கு பாலக்கால் பூஜை போடும் பொழுது அது எந்த இடத்துல போடணும் அப்படின்னா, அந்த இடத்துல வடகிழக்கு மூலையில் தான் கண்டிப்பாக போட வேண்டும். மற்ற இடங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. ஏனென்றால் ஒரு இடத்துல முத முதல்ல ஒரு குழி எடுக்கணும் அப்படின்னாலே அது வடகிழக்கு மூலையான ஈசானிய மூலையில் மட்டும்தான் எடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த இடம், அந்த வீடு நல்லபடியாக அமைந்து அந்த ஒரு நல்லதொரு வாழ்க்கையை அமைத்து கொடுக்க அந்த பூமி மிக்க துணையாக இருக்கும். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கஷ்டம் எது அப்படின்னா, நமக்கு நெருங்கிய உறவினரும் அதை செய்யாதே இதை செய்யாதே என்று சொல்லிட்டு அதை அப்படியே கேட்டுட்டு அதை மறுபடியும் செய்வாங்க பாருங்க, அதுதான் இருக்கிறதுலேயே மிகப்பெரிய கஷ்டம். உங்களுடன் பயணிக்கும் நண்பர்கள் தகுதியும் நேர்மையும் இருக்கும் பட்சத்தில் எக்காரணம் கொண்டும் அவர்கள் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. வாஸ்துப்படி ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரின் ஆலோசனை பெற்று பிளானை வாங்கி பக்காவாக கட்டுவது எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியமானது அந்த காலி இடம் எப்படி இருக்குது என்பதை பொறுத்தது. காலி இடம் நன்றாக இல்லாமல் தவறான தெருக்கூத்து இருந்து நம்ம பக்காவாக வாஸ்துப்படி வீட்டை கட்டினாலும் எந்தவித பிரயோஜனமும் ஆகப் போவதில்லை. தயவுசெய்து வீட்டை வாஸ்துப்படி கட்டும் கட்ட வேண்டும் என நினைக்கும் நபர்கள் அந்த காலி மனையை ஒரு வாஸ்து நிபுணர் ஆலோசனை பெற்று அதன் பிறகு பக்கா வாஸ்துப்படி வீடு கட்டுவது மிக மிக நல்லது. வாஸ்துப்படி கார்னர் ஃப்ளாட்டில் வீடு கட்டுன்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து இந்த வீடியோவை முக்கியமாக பாருங்கள். என்ன அப்படின்னா, கார்னர் ஃப்ளாட்டில் மொத்தம் நாலு கார்னர் ஃப்ளாட் வரும். வடகிழக்கு கார்னர், தென்கிழக்கு கார்னர், தென்மேற்கு கார்னர், வடமேற்கு கார்னர். இந்த நான்கு கார்னர் ஃப்ளாட்டில் ஒரே ஒரு ஃப்ளாட் மட்டும் ரோடு எப்படி வந்தாலும், அதாவது நாலு பக்கம் ரோடு வந்தாலும் சரி, மூணு பக்கம் ரோடு வந்தாலும் சரி, ரெண்டு பக்கம் ரோடு வந்தாலும் சரி, ஒரு பக்கம் ரோடு வந்தாலும் சரி, வடகிழக்கு மூலையில் மட்டும் வர்ற கார்னர் ஃப்ளாட்டுக்கு எப்படி வந்தாலும் கட்டிக்கலாம். மற்றபடி தென்கிழக்கு கார்னரு, தென்மேற்கு கார்னரு, வடமேற்கு கார்னரு அது ஒரு சிறந்த வாஸ்து நிபுணர் ஆலோசனை பெற்று அந்த இடத்தில் கட்டிக்கொள்வது மிக மிக நல்லது. பல கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடன் வாங்கினா தப்பே இல்லை. ஆனால் ஒரு கடனை அடைக்கிறதுக்காக பல கடன் வாங்குவது மிகப்பெரிய தவறு. வாழ்க்கையில் சிரமங்களை சந்தித்து கொண்டிருந்தால் வருத்தமே பட வேண்டியதில்லை. ஏனென்றால் இங்கு திறமையானவர்களுக்கு மட்டுமே சவால்கள் கொடுக்கப்படுகின்றன. நடந்து முடிஞ்சதை யாராலையும் மாற்றவும் முடியாது, திருத்தவும் முடியாது. ஆனால் கற்றுக்கொள்ள நிறைய இருக்குது. நாம் கடந்து போகின்ற ஒவ்வொரு நாளையும் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ வேண்டிய நாட்களில் ஒரு நாள் குறைஞ்சதுன்னு பார்க்காம நம்ம அனுபவித்து வாழ வேண்டிய நாளை ஒரு நாளை இழந்துட்டுருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு அற்புதமான நாளாக அமையும்.